Hi hello தோழிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். வாங்க வீடியோ கிளப்பலாம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, saree pre pleatingக்கு measurement எப்படி எடுக்கிறது. நமக்கு எடுக்க தெரியுது, ஆனால் மற்றவங்களுக்கு எப்படி எடுக்கிறது, பார்க்காம நம்ம ஒரு கிளைண்ட்டை பார்க்காம எப்படி கண்டுபிடிக்கிறது, அது எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் குழப்பமாகவும் இருக்கும். ஸோ வாங்க அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நான் எனக்கு தெரிஞ்சது, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டது, நான் எல்லாருக்கிட்டையும் மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்து நானாக கற்றுக்கிட்டதில் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இது எல்லாருக்கும் ஒன்று போல் இருக்கணும்னு இல்லை, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் சேஞ்ச் ஆகும், ஒவ்வொரு பாடி மெஷர்மெண்ட்டுக்கும் சேஞ்ச் ஆகும். ஸோ அதை பொறுத்து நீங்கள் பண்ணுங்கள். அடுத்து என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி மெஷர்மெண்ட் டேப்பை வச்சு நம்ம அளவெடுத்துட்டு நம்ம அயன் பண்ணி கொடுக்கணும், ஃபோல்டிங் பண்ணணும், எல்லாமே நான் அந்த ஃப்ரீ கிளாஸில் சொல்லித்தர போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா மட்டுமே உங்களுக்கு எல்லாமே புரியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் மெஷர்மெண்ட் சார்ட்டோட நான் உங்களுக்கு எழுதி காமிச்சிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு தேவையான பொருட்கள், saree pre pleatingக்கு தேவையான பொருட்கள் இது தான். ஸோ என்கிட்ட நார்மலான டேபிள் தான் இருக்குது, நான் அதை வச்சு தான் அயன் பண்ணுவேன். ஸோ நார்மலான அயன் பாக்ஸும் தான் இருக்குது, என்கிட்ட பெரிய அயன் பாக்ஸ்லாம் இல்லை. ஸோ எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி நார்மலான அயன் பாக்ஸ் இருக்கும், அதை வச்சு தான் நம்ம அயன் பண்ணணும். இதில் நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் 2 இல்லாட்டி 3 டைம் நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிங்கன்னா மடிப்பு தானாக ஈஸியாக அழகாக வந்துடும். நெக்ஸ்ட்டு நமக்கு ரொம்ப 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 மெஷர்மெண்ட்டுக்கு தேவையானது இந்த மெஷர்மெண்ட்டு டேப்பு. கண்டிப்பாக எல்லார் கையிலையும் இருக்க வேண்டியது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த மெஷர்மெண்ட் டேப் தான். கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இது நிறைய கலர்ஸில் கடைகளில் விற்கிது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கம் கொடுத்துருப்பாங்க, அதில் நீங்கள் எந்த சைடு மெஷர்மெண்ட் பண்ணுறதுன்னு யோசிப்பீங்க. இந்த பக்கம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அந்த மாதிரி குட்டி குட்டி நம்பர்ஸ் கொடுத்துருக்க சைடு கண்டிப்பாக மெஷர்மெண்ட் எடுக்காதீங்க, உங்களுக்கு வந்து குழப்பிடும். ஸோ அப்படியே ஆப்போசிட் பின்னாடி திருப்புனீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக லெட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுதான் இன்ச்சு. இந்த இன்ச் கணக்குப்படி தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணணும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய லெட்டர்ஸாக தள்ளி தள்ளி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் இன்ச் டைப்பு. இதை வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம மெஷர்மெண்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான saree pre pleating தேவையான கிளிப்பு. saree ப்ரீப்ளீட் பண்ணுறதுக்கு நம்ம மடிக்கும்போது இந்த கிளிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது 3 கிளிப் கிடைக்கும் ஆன்லைனில். ஸோ இதை விட இது நல்லா பெஸ்ட்டு குவாலிட்டியாக எனக்கு தெரிஞ்சது. இது ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்குது இதை கம்பேர் பண்ணும்போது. ஸோ உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, ஆன்லைனில் என்ன கிடைக்குதோ பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ 2-3 இருந்தால் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. 2 இருந்தால் போதும், அதுக்கு மேலே நமக்கு தேவையே இல்லை, நிறைய வாங்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு இந்த saree pre pleatingக்கு அயன் பண்ணும்போது நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ இந்த ஹீட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஹீட் ப்ரொடெக்டிங் ஷீட்டு கிடைக்கும், அயனிங் ஷீட் கிடைக்கும். இதுவுமே அமேசானில், மீஷோவில் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக எங்கே கிடைக்குதோ வாங்கிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும் அயன் பண்ணும்போது. இந்த மாதிரி ஹீட் ப்ரொடெக்டிங் ஷீட்டை வச்சு பண்ணிங்கன்னா சேஃப்டியாக இருக்கும், ரொம்ப ஹீட்டு சாரியில் இறங்காது. ஸோ பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான saree பின்னு.
எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து பின் குத்தணும்னு நிறைய உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ அதுக்கு தேவையான இந்த பின்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னா ஒரு இடத்துல நம்ம வந்துட்டு அளவை மார்க் பண்ணுவோம். பென்சில்கிட்ட நம்மளால் டக்குன்னு மார்க் பண்ண முடியாது. இப்போ 3 இன்ச்சு வைக்கணுன்னா இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து அந்த எண்டிங் பாயிண்ட் வரைக்கும் இந்த பால் பின்னை வந்து குத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா, மார்க் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சாரி ப்ரீ ப்ளீட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நான் வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப இந்த சேஃப்டி பின்ஸு ரொம்ப முக்கியம். நிறைய பின்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க, நிறைய நமக்கு தேவைப்படும். குவாலிட்டியாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சில பின் உள்ளே இறங்காது. ஸோ இந்த மாதிரி பெரிய பின்ஸும் வாங்கி வச்சுக்கோங்க. நார்மலாக குட்டி பின்னு நிறைய சைஸில் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் இந்த மூணுமே. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நோட் புக். இந்த நோட் புக் ரொம்ப முக்கியம். நிறைய மெஷர்மெண்ட்டு எழுதி வச்சு பழகுங்க. நீங்களே ஃப்யூச்சரில் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ண முடியும் இந்த எழுதி வச்சுக்கிறதுனால. இந்த ப்ரீ ப்ளீட்டிங் கிட்டு வந்து மீஷோவில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க மீஷோவில் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ஸோ குவாலிட்டி நல்லாவே இருக்குது. ப்ரொடக்டிங் ஷீட்டுக்கும் அந்த கிளிப்புக்கும் மெஷர்மெண்ட் டேப் எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ வாங்க எப்படி மெஷர்மெண்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். இந்த டேப் வச்சு தான் நம்ம மெஷர்மெண்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் டேப் வச்சு சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் சாரியில் மொத்தம் 2 டைப் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம டேப் வச்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முந்தான பல்லு ப்ளீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பல்லு ப்ளீட்ஸை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கண்டுபிடிச்சிக்கோங்க. இந்த ஷோல்டரில் வந்து சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு கீழே முட்டிக்காலுக்கு கீழே ஓரளவுக்கு தள்ளி நம்ம கண்டுபிடிக்கணும். எப்போவுமே முந்தானே ஃபஸ்ட் நம்பர்லேருந்து ஆரம்பிக்கக்கூடாது. இந்த ஃபஸ்ட்டு நம்பரை ஷோல்டரில் வச்சு நீங்கள் அளவு எடுக்கக்கூடாது முந்தானைக்கு, அது தப்பு. அதை அப்படியே கீழே பார்த்த மாதிரி போட்டுட்டு நமக்கு எல்லாருக்குமே மினிமம் 42லேருந்து எல்லாருக்குமே செட் ஆகும் முந்தான ப்ளீட்ஸு. ஸோ ஒரு 40க்கு மேலே பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி 42லேருந்து 46 வரைக்கும் எல்லாருக்குமே ஓரளவுக்கு வந்துட்டு செட் ஆகும். அது எப்படி பிரித்து கரெக்டாக நம்ம பார்க்குறதுன்னு நான் உங்களுக்கு ஃபைனலாக சொல்லித்தரேன். ஸோ இந்த 40க்கு மேலே ஒரு நம்பர் எதுலையாவது வச்சுட்டு நீங்கள் ஷோல்டரில் சென்டர் பாயிண்டில், நான் இப்போ காமிக்கிற இடத்துல பாருங்கள், இந்த சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு கீழே எவ்வளோ வேணுமோ தொங்க விடணும். இந்த மாதிரி ஷோல்டரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே உங்களுக்கு முந்தானை எவ்வளோ ஹைட் வேணுமோ முட்டிக்காலுக்கு கொஞ்சம் கீழே நல்லா பாருங்கள் பொறுமையாக நான் எப்படி பண்ணுறேன்னு. ஸோ எந்த அளவுக்கு நமக்கு முந்தானை வேணுமோ அந்த அளவுக்கு தொங்க விட்டுக்கணும். ஸோ முட்டிக்காலுக்கு கீழே ஒரு அளவுக்கு தள்ளிட்டு தொங்க விட்டுக்கோங்க. அப்படியே மேலே வாங்க. ஸோ இந்த இடத்துல ஷோல்டரில் சென்டர் பாயிண்டில் நமக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். எனக்கு வந்து 45 வருது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ வருதோ பக்கத்தில் நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு.
நோட் பண்ணி நோட் பண்ணி நீங்கள் வைக்க வைக்க தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஐடியா கிடைக்கும், ப்ராக்டிஸ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ 43, 42லேருந்து 46 வரைக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மொத்தமாக சென்டர் பல்லு, சென்டர் ப்ளீட் நம்ம எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த ப்ளீட் நம்ம ஃபுல் பாடியை சுற்றி எப்படி கவர் பண்ணி எடுக்கிறது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஷோல்டரில் வச்சுக்கணும். இப்போ வந்துட்டு ஷோல்டரில் வந்து ஃபஸ்ட் நம்பர்லேருந்து வைக்கலாம். இதுக்கு வந்துட்டு ஒன்றும் இல்லை. ஸோ இங்கே வச்சு சைடெல்லாம் சுற்றி கொண்டு வந்து நம்ம வயிற்றுக்கிட்ட வந்து வைக்கணும். வயிற்றுல தொப்புள் கிட்ட வந்து வைக்கணும். இந்த தொப்புளில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணக்கூடாது, மார்க் பண்ணக்கூடாது. கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் ஒரு அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கேப் விட்டு நம்ம முட்டிக்கால் ரைட் சைடு முட்டிக்கால் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கொஞ்சம் மேலே வரைக்கும் கூட நீங்கள் வந்து மெஷர் பண்ணலாம். ஸோ எதுக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் காமிக்கிற மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு மெஷர் பண்ணணும். இது எதுக்குன்னா நம்ம வந்து சைடு வந்துட்டு கொஞ்சம் மடிப்பு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மடிப்புக்காக தான் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தள்ளி கொஞ்சம் மார்க் பண்ணுறோம். ஸோ அந்த மெஷர்மெண்ட்டை வந்து எனக்கு வந்து 56, உங்களுக்கு எவ்வளோ மடிப்பு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இடுப்போட சுற்றளவு ஃபஸ்ட்லேருந்து நம்ம சொருகிற இடத்துல இருந்து ஒரு அளவு வச்சு நம்ம வந்து பின் குத்துவோம் இல்லையா, அதுதான். அது வந்து நம்ம தொப்புள் இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். எப்போவுமே தொப்புள் கணக்கு எடுக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி ஒரு அளவுக்கு எடுக்கணும். ஸோ இடுப்போட சுற்றளவு இது. இது வந்து சென்டர் பிளேட்டுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் இது. இது மாதிரி எடுத்துகிட்டு உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னா 52 இருக்குது. ஸோ இது வந்து இடுப்போட சுற்றளவு. இப்போ 3 முடிச்சாச்சு. இப்போ செஸ்ட்டோட உயரம் அகலம் பார்க்க போகிறோம். அது என்ன உயரம் அகலம்னா, நம்ம செஸ்ட்டை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுறது அகலம், எவ்வளோ ஹைட்லேருந்து நம்ம கவர் பண்ணுறது தான் உயரம். இப்போ உங்கள் ஷோல்டரோட மேலே சென்டர் பாயிண்ட்ல இருந்து கீழே செஸ்ட்டோட கொஞ்சம் சென்டர்லேருந்து கொஞ்சம் மேலே பாருங்கள். ஸோ மினிமம் எல்லாருக்கும் மினிமமும் மேக்ஸிமம் 8 to 10 inch தான் வரும். அந்த 8 to 10 இன்ச்சில் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு சைடு கிராஸாக நல்லா ப்ளீட்டிங்கை வந்து கொஞ்சம் அகலப்படுத்தலாம். அது எப்படி கண்டுபிடிக்கலான்னா, இந்த மாதிரி சைடு வச்சு பாருங்கள், 16 வரும், 16 வரும். அந்த 16 வந்துட்டு நீங்கள் ரெண்டை அப்படி மடக்கி பார்த்தீங்கன்னா 8 வரும், பாதிக்கு பாதி. அந்த பாதி அளவு தான் நம்ம உயரம் வச்சு கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு அகலப்படுத்தலாம் ப்ளீட்டிங்கை, செஸ்ட் ப்ளீட்டை அப்படின்னு பார்க்கலாம் கவர் பண்ணுறதுக்கு. ஸோ நான் அந்த ரெண்டு சைடும் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி வச்சு தான் நீங்கள் அளவு கண்டுபிடிக்கணும். உங்களோட சைஸ்க்கு ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. இந்த செஸ்ட்டு சைட்லேருந்து ஆப்போசிட் வரைக்கும் எவ்வளோ இருக்குது, எனக்கு வந்து 15 இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு சைஸில் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி கண்டுபிடிக்கணும். நான் வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ ஃபைனலாக பாருங்கள் நான் எந்த மாதிரி எவ்வளோ அகலப்படுத்தணுன்றதுக்கு நான் எப்படி காமிச்சிருக்கேன்னு. ஸோ இந்த மாதிரி கணக்கெடுத்து எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாங்க இப்போ சாரியில் டைப் 2 சாரியில் எப்படி மெஷர்மெண்ட் பண்ணுறதுன்ட்டு இந்த 3 பின்னை வச்சு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணலாம். ஃபிட்டாக ஒருத்தவங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த 3 பின்னை வச்சு நார்மல் சாரியில் அவங்கள வந்து எடுத்து பின் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க, இல்லைன்னா நார்மலாக மடிக்க கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சாதாரண ஒரு கிளைண்ட் வந்து எனக்கு ஃபிட்டாக வேணும்ப்பா அப்படின்னாங்கன்னா இந்த மாதிரி சாதாரண சாரியில் எனக்கு பண்ணி கொடுங்க, பின்னு வச்சு குத்தி கொடுங்கன்னு சொல்லுங்கள், பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்லா இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு முந்தானையை வந்துட்டு முந்தானை பல்லு ப்ளீட்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு காமிக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு போட்டுட்டு நமக்கு தெரியும் இல்லையா நமக்கு இந்த அளவுக்கு தான் வேணும்ன்ட்டு. ஸோ அந்த பார்டரை வந்து உங்கள் முழங்காலுக்கு கீழே படுற மாதிரி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு படுற மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு மேலே ஷோல்டர் பாயிண்டில் கரெக்டாக பார்க்கணும். ஸோ இப்போ பாருங்கள், நான் என்னோடய அளவுக்கு வச்சுட்டு இந்த ஷோல்டர் பாயிண்டில் இந்த இடத்துல நான் வந்து ஒரு பின் குத்திக்கிறேன். எனக்கு இந்த அளவுக்கு போகுதுன்னு. ஸோ இந்த அளவுக்கு நான் மடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு 2 வந்துட்டு சென்டர் பிளேட் எடுக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து கால்குலேட் பண்ணணும். ரெண்டாவது ஷோல்டரில் ஒரு பின்னு குத்திருக்கோம் இல்லையா, அந்த பின்னிலேருந்து சைடு நம்ம சாரீ கட்டுற மாதிரி சுற்றி கொண்டு வந்துட்டு தொப்புள் பக்கத்தில் மேலே பார்த்திங்கன்னா அந்த பின்னிலேருந்து கீழே கொண்டு வரணும். எங்கிட்ட நகர்ந்துடாமல் பார்த்துக்கோங்க. தொப்புள் பாயிண்டில் ஒரு சைடு கையை வச்சுட்டு கீழே உங்களோட முட்டிக்கு மேலே, இப்போ பாருங்கள் என்னோடய முட்டிக்கு மேலே நான் ஓரளவுக்கு வச்சுருக்கேன். இந்த தொப்புள் பாயிண்டில் இருந்து இந்த சைடில் இருந்து ஓரளவுக்கு முட்டிக்காலுக்கு மேலே கொஞ்சம், ஏன்னா இது வந்து சைடு நம்ம வந்து ஒரு 4-5 மடிப்பு வைப்போம். அந்த மடிப்பு நமக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து துணி விடுறோம் முட்டிக்காலுக்கு மேலே வரைக்கும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு பின் குத்திக்கோங்க. ஸோ இது செகண்ட் பின்னு. ஸோ உங்கள் கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சுட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு மூணாவது பின்னு, இடுப்பு ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் இருந்துட்டு நம்ம இடுப்பை சுற்றி வந்து ஒரு இடத்துல சொருகிட்டு தான் சென்டர் பிளேட்டுக்கு வந்து நம்ம ப்ளீட்ஸ் எடுப்போம். அதுதான் இப்போ பாருங்கள் நான் இந்த எங்கே சொருகிறேன்ட்டு. ஸோ இப்போ எல்லாருமே ஓரளவுக்கு உள்ளே தள்ளி தான் சொருகுவாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சொருகுனா கரெக்டாக இருக்குமோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்களோ அங்கேருந்து பிடிச்சிட்டு உங்களோட மெஷர்மெண்ட் எப்படி இருக்கணும்னா தொப்புள் கிட்ட இருக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் ஓரளவுக்குனாச்சும் தள்ளி தான் இருக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு தள்ளி எடுத்தால் தான் நீங்கள் வந்துட்டு இப்படி இழுத்து பின்னாடி சொருகும் போது கொஞ்சம் துணி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும், நல்லா ஃபிட்டாக இருக்கும். ஸோ தொப்புள் பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் தள்ளி நீங்கள் எடுக்கணும். ஸோ இதுதான் மூணாவது பின்னு. இந்த மாதிரி 3 பின் குத்தணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம மெஷர்மெண்ட் டேப்பை வச்சு அளவு எடுத்தோம் இல்லையா, அதை எப்படி சாரியில் நம்ம கால்குலேட் பண்ணுறதுன்னா ஃபஸ்ட் நம்ம முந்தான பல்லு ப்ளீட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்பர்லேருந்து பார்க்கணும். அது எப்படின்னா நான் எந்த சைட்லேருந்து பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். சாரியை நல்லா அப்படி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு பார்ட்ரு சைடு ஒன்று இருக்கும், நார்மலாக குட்டி சைடு ஒன்று இருக்கும் இல்லையா. ஸோ நம்ம ரைட் சைடு, லெஃப்ட் சைடு பார்த்துடக்கூடாது, ரைட் சைடு இருக்கா, இந்த ரைட் சைடு நல்லா பாருங்கள், லெஃப்ட் சைடு கால்குலேட் பண்ணிடாதீங்க, ரைட் சைடு தான் கால்குலேட் பண்ணணும் மெஷர்மெண்ட்டை. ஸோ ரைட் சைடு மேலே ஃபஸ்ட் நம்பர்லேருந்து முந்தானையில் அந்த எட்ஜிலேருந்து பாருங்கள், ஃபஸ்ட் நம்பர்லேருந்து நமக்கு 45 வந்துச்சு இல்லையா? அந்த 45 எங்கே வருதுன்னு பாருங்கள். அந்த 45 எங்கே வருதோ அங்கே வந்துட்டு ஒரு பின் குத்தணும், ஃபஸ்ட்டு பின்னு, சரிங்களா? இது வந்து பல்லு ப்ளீட்ஸ் முந்தானைக்கு வந்து நம்ம மடிப்பு வைக்கிறதுக்கு. ஸோ பாருங்கள், எனக்கு 45 இங்கே வருது. இங்கே ஃபஸ்ட்டு பின் நான் குத்துறேன். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது சுற்றி வந்து மொத்தமாக இடுப்பு ஃபுல்லாக சுற்றி வந்து ஷோல்டர்லேருந்து சுற்றி வந்துட்டு சென்டர் பிளேட் வைப்போம் இல்லையா? அதுக்கு வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும்னா, இந்த முந்தானையிலேருந்து ஃபஸ்ட்டு பின்னு குத்திருக்கோம் இல்லையா, அங்கேருந்து கால்குலேட் பண்ணணும். ஏன்னா நம்ம ஷோல்டர்லேருந்து தான் மெஷர்மெண்ட் எடுத்திருப்போம். ஸோ அந்த முந்தானைக்கு பின் குத்திருந்தோம் இல்லையா, அங்கேருந்து மெஷர்மெண்ட் டேப்பில் நமக்கு 56 வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அது எங்கே வருதுன்னு பார்த்துட்டு அங்கே போய் ஒரு பின் குத்தணும். ஸோ 56 எங்கே வருது? நமக்கு இங்கே வருது. ஸோ 56 பாருங்கள், எனக்கு இங்கே வருது. இங்கே ஒரு செகண்ட் பின் குத்திக்கிறேன். மொத்தமே 3 பின்னு தான். ஸோ இது நல்லா ஈஸியான ஒர்க்கு தான். ஆனால் கஸ்டமர் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணி தர மாட்டாங்க. ஸோ மூணாவது பின்னு இடுப்போட சுற்றளவு வச்சு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் எங்கே சொருகுவீங்களோ அங்கே இருந்து ஆரம்பிக்கணும். இது வந்துட்டு இப்போ நம்ம இந்த எட்ஜிலேருந்து கால்குலேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்பர் வந்து இந்த எட்ஜில் வைக்கணும். ஸோ எட்ஜில் வச்சுட்டு நமக்கு 52 சம்திங் வந்துச்சு. ஸோ அந்த மெஷர்மெண்ட்டை வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ எல்லா கஸ்டமரும் இந்த மாதிரி சாரியை வச்சு நீங்கள் உங்களுக்கு பண்ணி தருவாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது, சொல்லவும் முடியாது. நம்மளே அவங்கள பார்த்த உடனே ஒரு அளவு கண்டுபிடிக்க கற்றுக்கணும். ஸோ அது எக்ஸ்பீரியன்ஸில் தான் வரும். நமக்கு பாருங்கள் 52 இங்கே வருது. ஸோ இந்த இடத்துல ஒரு பின்னு. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ண நிறைய பேருக்கு ப்ளீட் பண்ணி கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு தெரியும். ஸோ மொத்தம் மூணு பின் தான், அதுக்கு மேலே ஒன்று கூட இல்லை. ஸோ இதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ மெஷர்மெண்ட்டை வந்து நான் உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன். இது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஏரியா சைடு ஒவ்வொரு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பாடியோட அகலத்துக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட மெஷர்மெண்ட்டை கால்குலேட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அதை பொறுத்து தான் நீங்கள் பார்க்குறவங்களோட மெஷர்மெண்ட்டை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம முந்தானை பல்லு ப்ளீட்ஸுன்னு சொல்லுவோம்ல, முந்தானைக்கு மடிப்பு வைப்போம்ல, அதுதான். அந்த முந்தானை வந்துட்டு எவ்வளோ தூரத்துக்கு வைக்கணும்னா அது வந்து உயரம் பொறுத்து மாறுபடும், ஹைட்டை பொறுத்து மாறுபடும். நார்மலாக இருக்கிறவங்க, ஷார்ட்டு குட்டையாக இருக்கிறவங்க, ஹைட்டாக இருக்கிறவங்கன்னு 3 டைப் இருக்குது. ஸோ நார்மல், நான் வந்து நார்மல். ஸோ எனக்கு வந்துட்டு 45 இருக்குது. அப்போ இதை நான் எப்படி கால்குலேட் பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு குட்டையாக இருக்கிறவங்களுக்கு 43 to 44, நம்மளேருந்து 2 கம்மி பண்ணிக்கோங்க. ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு நம்மளேருந்து 2 கூட்டிக்கோங்க. ஸோ இதுதான், வேறு எதுவுமே இல்லை. ஷார்ட்டு லாங் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு 2 கூட்டிக்கணும், நம்மளை விட குட்டையாக இருக்கவங்களுக்கு 2 குறைச்சிக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்துட்டு சென்ட்ரு ப்ளீட்டுக்கு நம்ம மேலேருந்து சுற்றி வருவோம். நம்ம ஷோல்டர்லேருந்து சுற்றி கொண்டு வந்து சென்டரில் நம்ம ப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு அளவு எடுப்போம். ஸோ பாருங்கள், நான் இப்போ வரைஞ்சி காமிக்கிறேன். ஷோல்டர்லேருந்து அப்படி கொண்டு வந்து ரைட் சைடு கொண்டு வந்து சுற்றி இப்படி மார்க் பண்ணுவோம் இல்லையா, மெஷர் பண்ணுவோம்ல, அது எப்படின்னா இது வந்து சைஸை பொறுத்து சேஞ்ச் ஆகும். எக்ஸல், டபுள் எக்ஸல், அகலமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் ஆகும். எனக்கு வந்து டபுள் எக்ஸல். ஸோ என்னோடய மெஷர்மெண்ட்டு 56. இதில் நான் எப்படி கண்டுபிடிப்பேன்னா, எனக்கு கீழே கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு, கூட குண்டாக இருக்கிறவங்களுக்கு, ஸோ ஒல்லியாக என்னை விட கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 54 to 55 2 inch குறைச்சிக்கலாம். இன்னும் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 4 இன்ச்சு கூட குறைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஹைட் உங்களை விட கொஞ்சம் அகலமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 2-3 இன்ச்சு கூட்டிக்கலாம். ஸோ ஒரு ஆளை பார்த்த உடனே நம்மளை விட எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நம்மளோட மெஷர்மெண்ட்டை வச்சு தான் மற்றவங்களுக்கு கால்குலேட் பண்ணணும், சரிங்களா? இதுதான் முக்கியமான டிப்ஸு எனக்கு தெரிஞ்சது. ஸோ இடுப்போட சுற்றளவு இப்போ உங்களோடது பாருங்கள், இதுவுமே அகலத்தை பொறுத்து தான் சேஞ்ச் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்துட்டு நம்ம எப்படின்னா ஸ்டார்டிங் எங்கே சொருகுவோமோ அங்கேருந்து நம்ம கண்டுபிடிக்கிறது, உங்களுக்கு தெரியுதா? ஸோ அது இப்போ எனக்கு வந்து டபுள் எக்ஸ்எல்க்கு நான் வந்துட்டு 52. இதில் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, உங்களை விட கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு அதுலேருந்து ஒரு 2 இன்ச்சு நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். கூட இருக்கிறவங்க டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் அந்த மாதிரி கூட இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட்டிக்கிறணும் 2 இன்ச்சு. ஸோ என்னை விட எக்ஸ்எல் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்ச்சு, 2 இன்ச்சு, 49 to 51 இந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். எல் சைஸில் இருக்கிறவங்களுக்கு 48 to 49 இந்த மாதிரி நீங்களே கால்குலேட் பண்ணிக்கணும். நம்மளை விட இவங்க எப்படி இருக்காங்க, கொஞ்சம் சைஸில் பெருசாக இருந்தாங்கன்னா இந்த அளவு வைக்கணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு உங்களோட பாடி மெஷர்மெண்ட்டை பாருங்கள், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு கால்குலேட் பண்ணுங்கள். அடுத்து செஸ்ட்டு, நம்ம செஸ்ட்டு ப்ளீட்டில் வந்துட்டு எப்படி வந்து கவர் பண்ணுறது, அதுக்கு வந்து 2 இருக்குது. ஃபஸ்ட்டு உயரம் அகலம்னு 2 இருக்குது. செஸ்ட்டு ப்ளீட்ஸ்க்கு கண்டுபிடிக்கிறது நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி உயரம் அடுத்து அகலம் அந்த 2 இருக்குது. அந்த ரெண்டுமே எப்படின்னா ஃபஸ்ட் நம்ம உயரம் தான் கண்டுபிடிக்கணும். உயரம் வந்து ஹைட்டாக இருக்கிறவங்க ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ எல்லாருக்குமே மேலேருந்து எவ்வளோ உயரம் வைக்கணும்னா 8 to 10 வைக்கணும். ஸோ கீழே வந்து அகலம் வந்து நம்ம விரித்து விடுவோம், கொஞ்சம் அகலப்படுத்துவோம்ல ப்ளீட்ஸ் வந்து மறைக்கிறதுக்கு.
செஸ்ட். அதுக்கு இப்போ உயரம் வந்து எல்லாருக்குமே 8 to 10 இந்த பாயிண்ட்டு தான் ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு மேலேயும் கூடாது, குறையவும் செய்யாது. ஸோ அது கண்டுபிடிச்சிக்கோங்க. அகலம் வந்து நம்ம செஸ்ட்டை கவர் பண்ணுறதுக்கு விரித்து விடுவோம் இல்லையா, அது மேக்ஸிமம் XXL எனக்கு வந்துட்டு 15 வரும், 15 வரும். ஸோ அதுலேருந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. உங்களை விட கொஞ்சம் அகலமாக நல்லா பெருசாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 16 to 19, 20 வரைக்குமே நீங்கள் போகலாம். உங்களை விட கொஞ்சம் குட்டியாக XL, உங்களை விட கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு 13 to 14 வைக்கலாம் அகலம். எல் சைஸில் இருக்காங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, ரொம்ப செஸ்ட் ப்ளீட்டு தேவையில்லைன்னா 12 to 13 வச்சுட்டு குட்டி குட்டியாக மடிப்பு வச்சிடலாம் நீங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு சாரியோட பார்ட்ரு, நம்ம முந்தானையோட பார்ட்ரு இருக்குது இல்லையா, ஸோ அந்த பல்லு ப்ளீட்ஸ் இருக்குல்ல, அதோட பார்டரை வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி வைக்கணும். ஸோ ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு 1 இன்ச்சு வரும், அகலமாக இருக்கிறவங்களுக்கு 1 இன்ச்சு வரும். அது எப்படின்னு நான் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு எனக்கு வந்துட்டு எப்போவுமே நான் 4.5 to 5 வைப்பேன், சரிங்களா? 4 to 4.5 இல்லாட்டி 5, அந்த சாரியை பொறுத்து நமக்கு சேஞ்ச் ஆகும். உங்களை விட கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப செஸ்ட்டு ப்ளீட்டு அகலமாக இல்லாதவங்களுக்கு, செஸ்ட் அகலமாக இல்லாதவங்களுக்கு 3 to 4 வைக்கலாம் நீங்கள். ஸோ இவங்களுக்கு இவ்வளோ வச்சா போதும், இந்த மடிப்புக்குள்ளே கவர் பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்சால் மேக்ஸிமம் மினிமமே 3 வைங்க. அதுக்கு மேலே வந்து 5 வைங்க. இதுக்கு மேலே யாருக்குமே வைக்காதீங்க. ஸோ 3 வச்சா உள்ளே நிறைய ப்ளீட்ஸ் வைங்க. 5 வச்சாலுமே பார்டரில் உள்ளே குட்டி குட்டியாக நிறைய ப்ளீட்ஸ் வைங்க. ஸோ அழகாக இருக்கும். ஸோ இதுதான் மெஷர்மெண்ட்டு. ஸோ உங்கள் ஏரியாவை பொறுத்து, ஆளுங்களை பொறுத்து சேஞ்ச் ஆகும். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் கரெக்டானதுன்னு மெஷர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. உங்களோடதை ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணுங்கள், அதிலிருந்து மற்றவங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுங்கள். நம்மளை விட இவங்க இப்படி இருக்காங்க, அப்புறம் இதை வச்சு நம்ம இவங்களுக்கு இவ்வளோ எடுக்கலான்ட்டு. ஸோ ஒவ்வொரு டைமும் எனக்கு பின் குத்தி கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு டைமும் நம்ம அவங்களுக்கு மெஷர்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதுக்காண்டி நான் சொல்கிறேன், உங்களோட மெஷர்மெண்ட்டை கண்டுபிடிங்க. அதை பார்த்து மற்றவங்க உங்களிருந்து எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதிலேருந்து கொஞ்சம் நீங்களே மாற்றி இந்த சைஸ் உங்களுக்கு வச்சா கரெக்டாக இருக்கும்னு கண்டுபிடிங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நல்லா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போனா தான் நெக்ஸ்ட்டு கிளாஸ் நான் போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.